கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் மெய்யியல் மெய்யறிவை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானார் 1860-70களில் மூன்று அமைப்புகளை உருவாக்குறாங்க. ஒன்று சங்கம், இன்னொன்று சாலை, மூன்றாவது சபை. இதில் சங்கம் என்பது பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போறோம். ஏனென்றால் சங்கம் என்ற ஒன்றை அது ஒரு ட்ரஸ்ட் ஆக்டின் படி பதிவு செய்ய வேண்டிய அமைப்பு போலவும், அசோசியேஷன் ஆக்டின் படி பதிவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு போலவும், அவ்வளவுதான், அப்படி பதிவு செஞ்சுட்டா போதும், நாங்கெல்லாம் சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் நடத்துகிறோம், நாங்கெல்லாம் அந்த சங்கத்தின் அங்கத்தவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது அல்ல. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானாருடைய பாடல்கள், அதே போல் அவருடைய விண்ணப்பங்கள், இவையெல்லாம் நாம் ஆழ ஊன்றி வாசித்த போதுதான் பேருண்மைகள் வெளிப்படுகின்றன. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பதைப் போல, தற்காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பதைப் போல ஒரு அசோசியேஷன் ஆக்டின் படியும் ஒரு ட்ரஸ்ட் ஆக்டின் படியும் ஒரு பெயரை வைத்து அதை பதிவு செய்து விட்டாலே அந்த சங்கத்தில் உறுப்பினர்களாகக்கூடிய அனைவருமே சன்மார்க்க சங்கத்தவர்கள் போலவும் சன்மார்க்கிகள் போலவும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அது அல்ல. வள்ளற்பெருமானார் தெள்ளத் தெளிவாகவும் அதே போல மிக அழுத்தம் திருத்தமாகவும் சங்கம் என்றால் என்ன, அந்த சங்கத்தின் அங்கத்தவர்களாக உறுப்பினர்களாக ஆவதற்கு என்ன தகுதி வேண்டும் என்று சொல்றாங்க. அந்த தகுதியை நாம் வாசித்து உணர்ந்தாலே சங்கம் என்றால் என்ன வள்ளற்பெருமானார் சொன்னார்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்பதான் நம்முடைய அறியாமை வெளிப்படும். அடடா, நம்ம இதை போய் ஒரு சாதாரண ட்ரஸ்ட் ஆக்டின் படி, சொசைட்டி ஆக்டின் படி பதிவு செய்துவிட்டு யார் வேண்டுமானால் வெள்ளை உடை அணிந்து கொண்டு விட்டால் அவர்களெல்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்களாக, சங்கத்தின் அங்கத்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள் என்று கற்பனை செய்து விட்டோமோ என்று ஒவ்வொருவருமே நம் வருந்த நேரிடும். ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலமாக இதையெல்லாம் ஏன் எடுத்து சொல்லவில்லை அப்படிங்கிறது எமக்கு உண்மையிலேயே ஒரு வியப்பாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் 106 ஏக்கர் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்கிற அந்த நகரம், புறம் என்றால் நகரம் அல்லது ஊர் என்று நம் பொருள். அப்படிப்பட்ட அதை திருவருட் பெருவெளி தலம் என்று வர்ணிக்கிறார் பெருமானார். என்றால் திரு அருள் பெரு வெளி தலம் என்று பொருள். அது வந்து முழுக்க முழுக்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு large open land, open ground என்றுதான் பெருமானார் வந்து தெள்ள தெளிவாக சொல்றாங்க. அந்த ரகசியமே இத்தனை ஆண்டு காலம் வந்து வெளிப்படாமல் இருந்தது அல்லது வெளிப்படுத்தப்படாமல் இருந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அது உண்மையே வந்து இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் நமக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியும் வியப்பையும் உண்டாக்குது. ஏன் ஒரு மிக அடிப்படையான அந்த 106 ஏக்கர் எதுக்கு பெருமானார் வாங்கினாங்க? அது ஏன் வந்து பூமி தாயினுடைய நெற்றி பொட்டுன்னு ஏன் சொல்றாங்க? அந்த இடம்தான் எனக்கு வந்து அருள் கொடுத்தது, பொருள் கொடுத்தது, ஞானம் தந்தது, சாகா வரம் தந்ததுன்னு ஏன் சொல்றாங்க? செத்தாரை எழுப்பக்கூடிய உத்தரஞான சிதம்பரம்னு ஏன் சொல்றாங்க? செத்தாரை எழுப்பக்கூடிய உத்தரஞான சித்திபுரம்னு ஏன் சொல்றாங்க? சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவெளி தலத்தெழும் சுடரே என்று ஏன் பெருமானார் சொல்றாங்க? ஏன் தெற்கு நோக்கி வந்து ஞான சபையை கட்டுனாங்க? அப்போ அந்த இதெல்லாம் நீங்க வந்து ஆய்வு செய்யும் பொழுது அந்த 106 ஏக்கரும் பெருவழி தலம் தான். அது 106 ஏக்கர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய வெட்ட வெளித்தலம் என்று பெருமானார் சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த அடிப்படையே வந்து இத்தனை ஆண்டு காலம் வெளிப்படுத்தப்படாமல் இருந்திருக்கிறது என்பது பேரதிர்ச்சியாக இருக்கிறது. அது என்ன காரணம் என்று எமக்கு தெரியவில்லை. அதே போலதான் இந்த சங்கம் என்கிற எந்த அமைப்பை பற்றியும் மிக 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 அறியாமையில் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியும் போது பேரதிர்ச்சியாக இருக்கிறது. அப்ப சங்கம் என்றால் என்ன? எந்த இடத்திலாவது வள்ளற்பெருமானார் சங்கம் என்றால் இப்படி வந்து இத்தனை தலைவர் இருக்க வேண்டும், பொறுப்பாளர் இருக்க வேண்டும், பொருளாளர் இருக்க வேண்டும், செயலாளர்கள் துணை செயலாளர்கள் இருக்க வேண்டும், உறுப்பினர்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று எந்த இடத்திலாவது அவர் எழுதியிருக்கிறாரா? உண்மையிலேயே திருவருட்பிரகாச வள்ளற்பெருமானாருடைய அவருடைய நூல்கள் அனைத்தையும் முழுமையாக அல்லது முழுமையாக புரிந்து கொள்வதற்கு வசதியாக அல்லது ஏதுவாக போதுமான அளவிலாவது அதை வாசித்தவர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானார் அந்த 51 ஆண்டு காலத்தில் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்றால் என்ன, அது எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி செயல்பட வேண்டும், எதிர்காலத்தில் அது எப்படி செயல்படும், இடைப்பட்ட காலத்தில் அதற்கு தடை ஏற்படும், அந்த தடை நீங்கி மீண்டும் அது முழுமையாக முழு மார்க்கமாக அது செயல்படும் என்பதையெல்லாம் தெள்ளத் தெளிவாக துல்லியமாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். இது எங்கிருந்து தொடங்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சங்கம் அமைத்து வள்ளற்பெருமானார் முதலில் திட்டமிடுகிறார். அதிலிருந்து இறுதியாக எந்த இடத்தில் இந்த ஒட்டுமொத்தமாக வள்ளற்பெருமானாருடைய இந்த மெசேஜ் என்று சொல்லக்கூடிய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் இந்த முழுமையான ஒரு ஆண்டாண்டு காலத்திற்காக ஆண்டாண்டு காலத்திற்கு இனி எப்போதும் இது போன்ற ஒரு எளிய ஒரு நெறியும், இதுதான் எளிய நெறி என்று சொல்வதை விட இதுதான் ஒரே வாய்ப்பு இந்த மானுடத்திற்கு மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கான ஒரே வாய்ப்பு. இந்த ஒரே ஒரு கதவு தான் இருக்கிறது, இந்த ஒரே ஒரு நுழைவாயில் தான் இருக்கிறது, அதுதான் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்பதை வள்ளற்பெருமானார் தெள்ளத் தெளிவாக வரையறுத்து அவர் தெளிவாகவே சொல்லிட்டார். அப்போ இந்த சங்கம் சாலை, சபை ஆகியவற்றுக்கெல்லாம் யார் பொறுப்பாளராக இருக்க வேண்டும் என்பதையும் வள்ளற்பெருமானார் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு குழம்பிய குட்டையில வந்து எப்படி தெளிவு பெறாமல் இருந்ததோ அதுபோல தெளிவற்ற ஒரு காட்சியாகத்தான் ஒட்டுமொத்தமாக சன்மார்க்க அமைப்புகளும் அந்த செயல்பாடுகளும் இருந்து வந்து நாம் பார்க்கிறோம். தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குட்டை, குழம்பிய குட்டை தெளிவடைந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு பேருண்மைகளாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது உலகெங்கிலும் உள்ள யார் யாருக்கெல்லாம் இந்த பேருண்மைகளை, யாரெல்லாம் இந்த பேருண்மைகளை தேடிக்கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அது சென்றடைந்திருக்கிறது அப்படிங்கிறத வள்ளற்பெருமானை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து தற்போதைய பெரும் செயல். அந்த வகையில் இந்த குழம்பிய குட்டை தெளிவடைந்த போது நாம் பார்க்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 106 ஏக்கர் என்பது பெருவெளி வெட்டவெளி தளம் தான். அதில் எந்த விதமான ஒரு செங்கல்லை கூட அங்கே கொண்டு வந்து வைக்கக்கூடாது. இருக்கிற 34 ஏக்கரையும் மீட்டெடுத்து அதை பெருவெளித்தலமாக பெருமானாருடைய பாதக கமலங்களில் ஒப்படைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இந்த சங்கம் என்கிற அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது இந்த சங்கம் யாருக்கானது, யார் இந்த சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், யார் இந்த பொறுப்பாளர்கள் என்பதெல்லாம் இல்லை. பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். அப்ப வள்ளற்பெருமானார் யாரு? வள்ளற்பெருமானார் தான் வந்து சங்கத்தின் முதல் அங்கத்தவர். அப்போ வள்ளல் பெருமானாரே வந்து அவர்தான் முதல் அங்கத்தவர்னா அந்த தகுதி உடையவர்கள் அல்லது அந்த தகுதியை வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றக்கூடியவர்கள் தான் அடுத்த அங்கத்தினராக இருக்க முடியும். அப்போ வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய அந்த சங்கம், இந்த இடத்துல சங்கம் என்பதை மீண்டும் நான் ஒரு முறை சொல்றேன், இது ட்ரஸ்ட் அல்லது அசோசியேஷன் ஆக்டின் படி பதிவு செய்யக்கூடிய சாதாரண சங்கம் அல்ல, தொழிற்சங்கம் அல்ல, அறக்கட்டளை அல்ல வள்ளல் பெருமானார் கூறியது. அது சங்கம் என்றால் அந்த இடத்துல எப்படிப்பட்ட பொருள் வருகிறது என்றால், நீங்க ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்றேன். எடுத்துக்காட்டாக சொல்லும் பொழுது புத்தர் உருவாக்கியதெல்லாம் சங்கம் என்றுதான் உருவாக்கினார் அவர். ஆனால் அந்த புத்த சங்கங்கள் எதுவுமே நீங்க வந்து இது போல ட்ரஸ்ட், அதே போல அசோசியேஷன் ஆக்ட் படி செய்து கொண்டு நடப்பதல்ல. புத்தர் சொன்ன சங்கம் என்பது ஒரு சங்கமம். அந்த சங்கமம் என்பது ஒன்றுபடுதல், ஒன்று கூடுதல். அப்ப யாரு உண்மையிலேயே சங்கமம்? யார் யாரெல்லாம் ஒன்று கூடி அது சங்கமமாகி அது சங்கமாக மாறும்? யார் யாரெல்லாம் ஒன்று கூடி ஒரு சங்கமமாக ஒரு இடத்தில் இணைந்து அது சங்கமாக மாறும்? அதற்குத்தான் பெருமானார் தெள்ள தெளிவாக இந்த விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இந்த விளக்கத்தை அனைவருமே வாசித்திருப்பார்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், திருவருட்பா மற்றும் பெருமானாருடைய உரைநடைகளை கரைத்து குடித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிறு துளி அளவு கூட நான் அது வந்து கற்றறியவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் கூட மிக முக்கியமான இந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலம் குறித்த அந்த பேருண்மைகளை, அந்த பாடல்களை கவனிக்காமல் விட்டு விட்டார்களா, அல்லது கவனித்தும் இந்த நேரத்திற்கு அது பொருத்தமில்லை என்று விட்டு விட்டார்களா, அதை சொல்லலாமா என்று தயங்கி விட்டார்களா தெரியல. ஆனால் அது வெளிப்பட்ட பிறகுதான் இந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலம் என்பது வெட்ட வெளித்தலம், அது ஒரே தலம் என்பது நிரூபணமாக இருக்கிறது இந்த உலகத்திற்கு. அதே போலதான் இதையும் வந்து படித்திருப்பார்கள். இந்த சன்மார்க்க சங்க விண்ணப்பம் நான்காவது விண்ணப்பத்துல தான் இந்த ரகசியம் இருக்கு. அப்ப இந்த சங்கம் என்றால் என்ன என்பதற்கு வள்ளற்பெருமானார் இந்த சங்கத்தின் அங்கத்தினர்கள் எல்லாம் யார் என்பதை பற்றி சொல்லும் பொழுதுதான் சங்கம் என்றால் என்ன என்பது நமக்கு புரியும். மொத்தம் 4 விண்ணப்பங்கள். இதுல வள்ளற்பெருமானார் 3 விண்ணப்பங்களில் சங்கம் என்ற சொல்லை பயன்படுத்தவில்லை. நான்காவது விண்ணப்பத்துல தான் சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம் என்கிற அடிப்படையில் அதை எழுதியிருக்காங்க. அதுல பெருமானாரே கையெழுத்திட்டு இருக்காங்க. இது நல்லா கவனிக்கணும். இந்த மிக முக்கியமான ஆவணம் இது. அதனாலதான் சொல்றேன், சங்கம் என்பதற்கான வள்ளற்பெருமானாருடைய மிக முக்கியமான ஆவணம் இந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். இதுல உத்தரஞான சித்திபுரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்கச் சிறப்பு பெயர்களும், பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியலால் குறிக்கப்பட்ட குறிப்பு பெயர்களும் பெற்று விளங்குகின்ற தெய்வ பதியினிடத்தே இயற்கை விளக்க நிறைவாகியுள்ள ஓர் சுத்த சிவானுபவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவுருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநடச் செய்கையை எவ்வுயிரும் இன்பம் அடைதல் பொருட்டே செய்து அருளுகின்ற எல்லாம் வல்ல தனித்தலைமை கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீரது திருவருட் சமூகத்தின் யான் செய்து கொள்ளுகின்ற சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம் அப்ளிகேஷன் இது வந்து பெருமானாரே போடுறாங்க. இந்த அப்ளிகேஷன் தான் வந்து சங்கத்திற்கான, நான் இந்த சங்கத்துக்கு குறிப்பா என்ன சொல்றாங்க, தேவரீரது திருவருட் சமூகத்தில் யான் செய்து கொள்ளுகின்ற சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட வந்து தம்மை இந்த சங்கத்தினுடைய அங்கத்தினராக எம்மை நான் வந்து இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பமாக வள்ளற்பெருமானார் முன்வைக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்க பாருங்க. இவ்வுலகினிடத்து ஆறறிவுள்ள உயர்வடைத்தாகிய தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்ப முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கிக் கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டும் என்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. பெருமானார்ட்ட என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த தேகத்துல மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இவையெல்லாம் இல்லாம எல்லா காலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கின்ற ஒரு தேகமாக மாற்றிக்கொண்டு தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டும் என்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது அப்படின்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பமா வைக்கிறார். சங்கத்தினுடைய அங்கத்தினராக ஆவதற்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழியே இதுதான். அப்போ என்ன அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரணம், பிணி, மூப்பு என்கிற அவத்தைகள் நேராத வண்ணம் நான் அப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை கடைபிடித்து நான் இந்த சங்கத்தினுடைய அங்கத்தினராக இருப்பேன், அதற்காக நான் பாடுபடுவேன் அப்படிங்கிறத அவர் சொல்லக்கூடிய ஒன்று.
எனது விருப்ப முயற்சி இங்கனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனாற் பெறுதல் கூடும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து. அதாவது இப்படிப்பட்ட நான் வந்து நித்திய தேகம், இந்த நித்தியம் நிரந்தரமாக இருக்கக்கூடிய இந்த உடல், அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதை பெறுவது அப்படின்னு கூடும் என்று அறியத் தொடங்கிய தருணம். அதை அறியத் தொடங்கிய போது வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது, வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது, எல்லாம் உடைய கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். அப்போ இந்த நித்திய தேகத்தை அடைவதற்கான வழி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த வழியிலுமே அடைதல் கூடாது. ஒரே வழி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடும் என்று. என்ன இந்த இடத்துல சொல்றாங்க? கடவுளது திருவருட் சுதந்திரமா? அப்ப கடவுள் சுதந்திரமா நமக்கு வந்து அருள் கொடுக்கிறான்னு சொல்றாரா என்றால் அதுக்கு அடுத்த வரியில அதற்கு வந்து விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியால் கிடைக்கும் என்று அறிய தொடங்கிய தருணத்து. முதல்ல இந்த நித்திய தேகம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு அறிய தொடங்கிய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த வழியாலும் பெறுதல் கூடாது, எல்லாமுடைய கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடும் என்று. கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றால் மட்டும்தான் இந்த மரணம், பிணி, பயம், துன்பம் இல்லாத நித்திய தேகம் கிடைக்கும் அப்படிங்கிறத வள்ளல் பெருமானார் நான் அறிந்து கொண்டேன் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக சொல்றார் பாருங்க. பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியால் கிடைக்கும் என்று அறிய தொடங்கிய தருணத்து. சரி, அப்போ அந்த திருவருட் சுதந்திரம் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சுன்னா நமக்கு இந்த நித்திய தேகம் கிடைச்சிடும். மரணம், பிணி, பயம், துன்பம் இல்லாத நித்திய தேகம் கிடைச்சிடும். சரி, அந்த திருவருட் சுதந்திரம் எப்படி கிடைக்கும் என்று நான் அறிய தொடங்கிய போது எனது யான் என்னும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கிய விடத்தே கிடைக்கும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். வள்ளல் பெருமானார் எவ்வளவு குழந்தைக்கு எடுத்துச் சொல்வதை போல சொல்றார் பாருங்க. எப்படி சொல்றாங்க? முதல்ல இந்த உலகத்துல வந்து ஆறறிவு உள்ள நான் வந்து உடம்பா பிறந்துட்டேன், இந்த மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதல் அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இந்த தேகத்தையே, இந்த உடலையே நித்திய தேகமாக்கி கொள்வதற்கான நான் முழு முயற்சியில் ஈடுபடுறேன். இது எப்படி சாத்தியம் என்று நான் சிந்தித்த போது அது முழுக்க முழுக்க கடவுளின் திருவருட் சுதந்திரத்தால் தான் இத்தகைய நித்திய தேகம் பெறக்கூடும் என்பதை நான் உணர்ந்தேன். வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது என்பதையும் நான் உணர்ந்தேன். இந்த திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியால் கிடைக்கும்னு வள்ளற்பெருமானார் எப்படி சொல்றான்னு பாருங்க. எனது யான் என்னும் தேக சுதந்திரம், நான் என்கிற அந்த அகந்தையும் என்னுடையது என்கிற பொருள் பற்றும், இந்த பற்றுதல் எல்லாம் வந்துருது. இப்படிப்பட்ட எனது யான் எங்கெல்லாம் இதெல்லாம் வந்து எனது யான் என்னுடையது, நீ உன்னை விட நான் வந்து என்னை விட நீ பெரிய ஆளா என்கிற இது போன்ற எல்லா இடத்திலும் எனது யான் எனும் இந்த தேக சுதந்திரம். அடுத்ததாக போக சுதந்திரம். இந்த போக சுதந்திரங்கும் போது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இன்பங்களையும் குறிக்கக்கூடிய, தற்காலிக இன்பங்களையும் குறிக்கக்கூடிய போக சுதந்திரம். அடுத்தது ஜீவ சுதந்திரம், உயிர் சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களையும் நீங்கிய விடத்தே கிடைக்கும். அதாவது எனது யான் என்னும் தேக சுதந்திரம், அதே போல உலகில் போக சுதந்திரம், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய உயிர் சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கிய விடத்தே கிடைக்கும். இது மூணு நீங்கிடுச்சுன்னா இந்த திருவருட் சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த மூன்று குணங்களும் நீங்கிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து திருவருட் சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். அதனால எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரீர் திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். அப்போ இது வந்து இனிமே வந்து இந்த உடல், எனக்கு உடல், இந்த உடல் மூலமாக நான் பெற்ற சுதந்திரமாக இருந்த இந்த தேக சுதந்திரம், எனக்கு இந்த உடல்ல வந்து ஒரு சுதந்திரம் இருக்கு. நான் வந்து எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆட்டம் ஆடலாம், பாட்டம் பாடலாம் என்கிற இந்த தேக சுதந்திரம் இருக்கு. அடுத்தது போக சுதந்திரம், எல்லா இன்பங்களையும் நான் அந்த உலகில் இன்பங்களை அனுபவிக்கலாங்கிற சுதந்திரம் இருக்கு. அடுத்ததாக ஜீவ சுதந்திரம். இந்த ஜீவ சுதந்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு உயிர் சுதந்திரம் தான். இன்னொரு உயிரை படைக்கக்கூடிய என்கிற அடிப்படையிலும் கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஜீவ சுதந்திரத்தோடு உயிர் சுதந்திரத்தோடு இந்த உலகத்தில் இருக்கிறோம். இந்த மூன்று சுதந்திரங்களையும் தேவரீர் திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். இந்த மூன்றையுமே நான் வந்து தேவரீர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கென்று இனிமேல் எந்த சுதந்திரம் இல்லை, அனைத்து சுதந்திரமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தரக்கூடிய சுதந்திரம் தான். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பாதகமலங்களில் இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம் ஒன்று மட்டும்தான். ஆக இப்படிப்பட்ட அனைத்து சுதந்திரங்களையும் தேவரீர் என்று சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கள் பாத கமலங்களில் ஒப்படைத்துவிட்டு முழுமையாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் அடிமையாக அடிமை சாசனம் எழுதி கொடுக்கக்கூடிய அந்த ரகசியம்தான் இது. கொடுத்த தருணத்தை அப்படி கொடுத்து விட்டேன்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, கொடுத்த தருணத்தை இத்தேகமும் ஜீவனும் போகப் பொருள்களும் சர்வ சுதந்திரராகிய கடவுள் பெருங்கருணையார் கொடுக்க பெற்றனம் அன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றன அல்ல என்னும் உண்மையை அருளால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன். இனி இத்தேகத்தினிடத்தும் ஜீவனிடத்தும் போகப் பொருள்களிடத்தும் தேவரீர் திருவருள் சாட்சியாக எனக்கு எவ்விதத்தும் யாதோர் சுதந்திர தோற்றமும் தோற்றமாட்டாது. எல்லாத்தையும் சொல்லிட்டு பெருமானார் அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இந்த மூன்று சுதந்திரங்களையும் வந்து நானாக பெற்றுக்கொள்ளல, தேவரீர் நீங்க தான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தீங்க, அதனால முழுமையா அதை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனிமே தேவரீர் திருவருள் சாட்சியாக எனக்கு எவ்விதத்தும் யாதோர் சுதந்திர தோற்றமும் தோற்றமாட்டாது. இனிமே இந்த மூன்று தனிப்பட்ட சுதந்திரங்கள் எதுவுமே என்னுடையதாக இனிமேல் தோற்றமாட்டாது, அது தோன்றாது. தேவரீர் திருவருட் சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்தருளி மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வில் என்னை வாழ்வித்தல் வேண்டும். இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து அவரவர்களையும் உரிமையுடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். தேவரீர் பெருங்கருணை ஆட்சிக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அப்போ கடைசியில பெருமாள் என்னன்னு சொல்றாங்க, இதுதான் நீங்க வந்து வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம், அந்த சங்கத்தினுடைய உறுப்பினராக அங்கத்தினராக ஆவதற்கு தகுதியே இது. அதை வள்ளற் பெருமானார் முதன் முதலாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பித்து அந்த விண்ணப்பத்தில் இவற்றையெல்லாம் கூறி இந்த மூன்று சுதந்திரங்களையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் அவருடைய பாத கமலங்களில் வைத்துவிட்டு அதற்கும் இனிமேல் எமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெள்ளத் தெளிவாக முழுக்க முழுக்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சுதந்திரத்திலேயே வாழக்கூடியது. அதுதான் இந்த சங்கத்தினுடைய அங்கத்தவர்களுக்கான தகுதி. இப்ப சொல்லுங்க, சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் என்றால் என்ன? இப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அல்லது வந்து ஒரு கல்விச்சாலை இருக்கு. இந்த கல்விச்சாலையில் சேர்வதற்கான தகுதி என்ன அப்படிங்கும்போது அந்த தகுதி அடிப்படையில் தான் அந்த கல்விச்சாலையினுடைய அமைப்பு இருக்கும். நீங்கள் 1ஆம் கிளாஸ் படித்தவங்களா இருந்ததுன்னா அவங்க 1ஆம் கிளாஸ் தகுதியாக இருப்பாங்க. அவங்க ஒரு பிஹெச்டி படித்தவங்க வந்து பிஹெச்டி தகுதியாக இருப்பாங்க. 1ஆம் கிளாஸ் படித்தவங்களை கொண்டு பிஹெச்டியில் கொண்டு உட்கார வச்சா அப்படி இருக்கும், அமர வச்சா அப்படி இருக்கும் இல்லைங்களா? அதே போல் பிஹெச்டி படித்தவங்க 1ஆம் கிளாஸ்ல அமர வச்சா அப்படி இருக்கும். ஆக அந்த அறிவு நிலை என்பது வேறுபடுது இல்லைங்களா? அப்போ சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் என்பது இந்த மூன்று சுதந்திரத்தையும், தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் மூன்றையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் கொடுத்துவிட்டு அதற்கும் எமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லி அத்தனை சுதந்திரங்களையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் கொடுத்து விட வேண்டும் என்றால் என்ன? அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு முழுமையாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்துவிட்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அடிமையாக நாம் இங்கே செயல்பட வேண்டும். இவ்வாறு செயல்பட்டால் இறைவனுடைய திருவருட் சுதந்திரம் அது கிடைக்கும். இறைவனுடைய திருவருட் சுதந்திரம்னா என்ன? எனக்குன்னு எந்த சுதந்திரமும் கிடையாதுங்க, எல்லாமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சுதந்திரம். அந்த சுதந்திரத்துக்குள்ள நம்ம போயிடுறோம். அப்போ அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம இனிமேல் செயல்பட முடியும், இந்த உலகத்தில் செயல்பட முடியும். எதற்காக? நித்திய தேகத்தை பெறுவதற்காக. நீங்கள் நித்திய தேகத்தை பெறுவதற்கு இதுதான் வழி என்று அறிவித்து விட்டீர்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அதை எனக்கு உணர்த்தி விட்டீர்கள். இதே போல எல்லோருக்கும் உணர்த்துங்கள். அவரவர்கள் வந்து இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த நித்திய தேகத்தை பெறக்கூடிய அவர்களுக்கு வழி அவர்களுக்கு காண்பியுங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று அவ்வளவு உருக்கமாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற் பெருமானார் தெள்ள தெளிவாக இந்த சன்மார்க்க சங்கம் என்றால் என்னன்னு சொல்லியிருக்கார். ஆனால் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? கற்பனை செய்ய முடிகிறதா? திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற் பெருமானார் கூறிய அந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் என்பது இவ்வளவு உயர்வானது. அந்த சங்கத்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த மூன்று சுதந்திரங்களையும் வள்ளற் பெருமானார் கூறியது போல அவரே கையெழுத்திட்டு இறைவனிடம் ஒப்படைத்ததை போல ஒப்படைத்தவர்கள் மட்டும்தான் சங்கத்தினுடைய அங்கத்தவர்களாக இருக்க முடியும். அவர்கள்தான் சங்கத்தை வள்ளற் பெருமானார் கூறிய இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தின் அதை வந்து நீங்கள் வந்து அந்த இடத்தில் போய் அமர்ந்து பணிகளை செய்ய முடியும். ஆக இதற்கும் தற்போது உள்ள நடைமுறைகளுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. தற்போதுள்ள நடைமுறைகள் எப்படி இருக்கு? அரசியல் கட்சிகள் போல நடக்குது.
எம்எல்ஏக்களும் அதிகாரிகளும் அதே போல நீங்க எப்பேற்பட்ட அமைச்சர்களாக இருந்தாலும் அங்கே வந்தால் அவர்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சங்கத்தவர்களாக மாட்டாங்க. அவர்கள் பக்தர்களாகவோ அல்லது வந்து எளிய சாதாரண உலகியல் மனிதர்களாகத்தான் இருப்பார்களே தவிர அவர்களுக்கு அந்த 106 ஏக்கருக்குள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கம்பளமெல்லாம் விரித்தார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய அவலம். அதற்குள் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கள் தான் வந்து அரசியல் கட்சி நடத்துவதைப் போல அங்கே ஒரு சட்டமன்றத்தில் எப்படி நடந்துக்குவாங்களோ, நாடாளுமன்றத்தில் எப்படி நடந்துக்குவாங்களோ, அது மாதிரி 106 ஏக்கருக்குள்ளேயும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்குள்ளேயும் நடந்துட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை, இது எவ்வளவு பெரிய பாவம், இது எவ்வளவு பெரிய அறியாமை. நீங்கள் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்று சொன்னால் இந்த தகுதி உடையவர்கள் மட்டும்தான் சங்கத்தின் அங்கத்தவர்கள். இந்த தகுதி இல்லாதவர்களா யார்? அப்போ இத்தனை பேர் நாங்கள் வந்து சேவை செய்கிறோமோ? செய்யுங்க சார். நீங்கள் வந்து தர்மசாலை நடத்துறீங்களா? நடத்துங்க, அது வந்து தவறு இல்லை. ஆனால் சங்கத்தவர்னு சொல்லிக்காதீங்க. சங்கமெல்லாம் நீங்கள் வந்து அசோசியேஷன் ஆக்ட் படியும் ட்ரஸ்ட் ஆக்ட் படியெல்லாம் பண்ணாதீங்க. வள்ளற்பெருமானார் அப்படி சொல்லலை. விண்ணப்பத்தில் தெள்ள தெளிவாக சொல்லி கையெழுத்தே போட்டிருக்காங்க பெருமானார். அப்போ நீங்கள் வந்து எப்படி செய்யணும்னா, அப்போ நம்மளாம் யாரு, இப்போ நான் உட்பட நம்மளாம் யாருன்னு வந்து பார்த்தா, நான் எப்பொழுதுமே நான் சன்மார்க்க சங்கத்தவர்னு சொன்னதே கிடையாது. ஒரு ஆய்வு மாணவர், பத்திரிகை ஊடகவியலாளர் தான் தெள்ள தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஏனால் எமது தகுதி எமக்கு என்னவென்று நமக்கு தெரியும். ஆக அப்படிப்பட்ட நிலையில நம்ம தெள்ள தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இதை முதலில் நாம் உணர வேண்டும். அப்போ இது இப்போது நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிற நாமெல்லாம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வள்ளற்பெருமானாருடைய அவர் மீது அன்பு கொண்டவர்கள், அவரது சன்மார்க்கத்தின் மீது அன்பு கொண்டவர்கள், அதை பின்பற்ற முயலுகிறவர்கள், பின்பற்றுகிறவர்கள் கூட சொல்ல வேண்டாம், பின்பற்ற முயலுகிறவர்கள், இன்னும் சொல்ல போனால் வள்ளற்பெருமானுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பக்தர்கள். இதுதான் அடிப்படை. எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் இந்த சங்கம், ட்ரஸ்ட்டு, அதே அசோசியேஷன் என்பது எல்லாம் அதுதான் சங்கம் என்று மிக தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இது திருவுருட்கருணையினால் இன்று இந்த ஊடகத்தில் வெளிப்பட்டிருப்பதாகவே நாம் கருதுகிறோம். ஏனென்றால் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நான் எழுதுவதாகவும் அதை பேசுவது ஆகட்டும் எதுவுமே திட்டமிட்டு நம்ம வந்து பேசுறதில்லை. அது ஒவ்வொரு முறையும் இயற்கையினுடைய அருட்பெருஞ்சோதியுடைய கருணை அல்லது வள்ளற்பெருமானாருடைய அது உந்துதலா என்னவென்று தெரியவில்லை. அதன் மூலமாகத்தான் இவையெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த புரிதல் இதை இன்று அறிவிக்க வேண்டும் என்கிற இந்த உந்துதலும் அப்படித்தான் ஏற்பட்டது. எனவே தயை கூர்ந்து 106 ஏக்கர் பெருவழித்தலம் என்பது திருவருட்பிரகாச வள்ளற்பெருமானார் நேரடியாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்கருணையினால் பெற்ற நிலம். அங்கு ஏற்கனவே 34 ஏக்கர் ஆக்கிரமிக்கப்பட்டது அநியாயம். அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெறக்கூடாத தகாத நிகழ்வுகள், சம்பவங்கள், ஊழல்கள், லஞ்சம், மாதா மாதம் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய மாமூல், அதே போல அங்கே வந்து முறைகேடு நடக்கக்கூடிய முறைகேடுகள், இவையெல்லாம் வந்து 106 ஏக்கர் பெருவழித்தலத்திற்கு எந்த விதத்திலும் ஒப்புக்கொள்ளக்கூடியது அல்ல. அவை அனைத்தும் ஒவ்வாதது. அதே போல சங்கம் என்பது அது ட்ரஸ்ட் ஆக்டின் படியோ அசோசியேஷன் ஆக்டின் படியோ செய்யக்கூடிய சாதாரண அரசியல் கட்சி தொழிற்சங்கம் போல அல்ல, அல்லது அறக்கட்டளை போல அல்ல. சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தின் அங்கத்தவர்களாக வேண்டுமானால் இந்த தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரத்தை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் அளித்துவிட்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அடிமையாக இந்த உலகத்தில் நாம் செயல்பட்டு அந்த நித்திய தேகத்தை அடைவதற்கான பணிகளை செய்ய வேண்டும். இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவருட் சுதந்திரத்தால் மட்டும்தான் முடியும். வேறு எந்த வழியிலும் அடைதல் கூடாது என்பதை வள்ளற்பெருமானார் மீண்டும் வலியுறுத்துகிறார். நாம் இது குறித்து மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த காணொலிகள் வெவ்வேறு கோணங்களில் இதை நாம் ஆய்வு செய்வோம், அறிந்து கொள்வோம். திருவருட்கருணையினால், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கருணையினால், வள்ளற்பெருமானாருடைய அன்பு வழிகாட்டுதலில் மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.